அனைவருக்கும் வணக்கம். இந்த எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா வந்து சென்னை கார்பரேஷன் மூலமாக வந்து இரவு நேர காப்பகம் ஃபோரம் ட்ரஸ்ட் மூலமாக வந்துருந்தோம். இது வந்து வள்ளல் சீதக்காதி பரம்பரையில் வந்த செத்தும் கொடுத்தார் வள்ளல் சீதக்காதி அப்படின்றவங்க பரம்பரையில் வந்தது. இந்த சீதக்காதி ட்ரஸ்ட் மூலமாக வந்து இந்த ஃபோரம் ட்ரஸ்ட்னு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு மூலமாக வந்து நாங்கள் நடத்திட்டு வரோம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மூலமாக வந்து மகளிர் குழுக்கள் பல்வேறு ஹெல்த் சுகாதார பணிகளுக்கு ப்ளஸ் வந்து தொழில்களுக்கு இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கோம். மகளிர் குழுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு செல்ஃப் குரூப்பு எந்த விதமான உதவியும் இல்லாமல் அரசனுடைய இதுவும் இல்லாமல் நாங்கள் தனியாகவே நடத்தி கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது கோடி லெண்டிங் வாங்கி கொடுத்துருக்கோம். கடன் மட்டுமே வாங்கி கொடுத்துருக்கோம். அது போக வந்து கடன் வாங்கி கொடுத்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பல்வேறு விதமான தொழில்கள் மன்றத்தை முன்னேறதுக்கு என்னென்ன வசதிகள் இருக்கோம். கொரோனா காலங்கள்ல வந்து அஞ்சு மண்டலங்கள்ல வந்து நாங்கள் வந்து பணிபுரிந்தோம். இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பது தொழிலாளர்கள் வந்து நிறையா இருந்தாங்க. பெனிஃபிட் அடைஞ்சு நிறைய பேர் கொரோனால இடர்பாடுகள் மத்தியில் வந்து அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹெல்த் சுகாதாரம் இதுன்றதுக்கு, அதே மாதிரி சில்ட்ரன்ஸ்காண்டி வந்து நிறைய நாங்கள் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதையினால போதை ம இது வாழ்க்கை தவறி நிறைய பேர் போயிடுறாங்க. அந்த இதில் வந்து எங்கள் மேடம் வந்து செக்ரட்டரி வந்து மிஸ்ஸஸ் மரியம் அப்துல் காதர் அண்ட் அப்துல் காதர் பேஸ் அப்துல் ரஹ்மானுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு வழிகாட்டுதல் வரணும் அப்படின்றத அவங்களுடைய எய்ம். அதனால வந்து பாவர்ட்டி பீப்புளுக்கு ஏதாவது செய்யணுன்ற போது இது ஒரு இன்னோவேட்டிவ் ப்ரோக்ராம் வந்து கார்பரேஷன் வந்து டெக்ளேர் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நாங்கள் வந்து இது பண்றோம். இவங்களுக்கு வந்து என்ன மாதிரி உதவிகள்லாம் நாங்கள் செய்யறோம் அப்படின்னு சொன்னா, ஃபேமிலினால புறக்கணிக்கப்பட்டு இங்கே வந்தவங்களுக்கு நாங்கள் தனியாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுத்து ஒன்று ஃபேமிலியோட அடாப்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேலே ஃபேமிலியோட அடாப்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து வந்து என்ன செஞ்சிருக்கோம்னா அவங்களுக்கு வந்து வேலை ஃபேமிலியில் இல்லை யாரும் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன தொழில்கள் சொல்லிக் கொடுக்குறது, என்ன பிஸ்னஸ் மோட்டிவேட் பண்ணுறது, அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். மேலே செப்பல் மேக்கிங்க்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி இது பண்ணிட்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்காண்டி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அதுக்கடுத்து வந்து இவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை நிறைய செக்யூரிட்டி சர்வீஸ் அந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஆயிரத்தி நூறு பேருக்கு மேலே பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து. அப்புறம் இதுவரை இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு மேலே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நாங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா மறுபடியும் தொழில் சொல்லிக் கொடுக்குறக்காண்டி சப்போர்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நாங்கள் வந்து இங்கே உண்மையிலேயே சொல்லணும்னா பேஸ் அந்த சத்துமும் கொடுத்தார் வள்ளல் சீதக்காதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சமுதாய நோக்கத்துக்காண்டி நல்லது செய்யணுன்றக்காண்டி இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மிஸ்ஸஸ் மரியம் மேடம் வந்து நிறைய வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க வளர்ச்சிக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பகம் வந்து மற்ற காப்பகங்களோட வந்து சிறப்பான சிறப்பு வாய்ந்த காப்பகம். என்ன அப்படின்னு இங்கே தங்கி இருக்கவங்களுக்கு முதியவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர்ல இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கடுத்து வந்து எப்பொழுதுமே ஹைஜீனிக்கா எல்லாமே நீட்டாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்தாங்கன்னா எந்த ஒரு இதுவும் வந்து நோய் நொடி இல்லாமல் இந்த சாலை ஓரங்கள்ல இருக்கவங்க ஃபேமிலியெல்லாம் புறக்கணிக்கப்பட்டவங்க இந்த வாய்ப்பை இந்த காப்பகத்தை பயன்படுத்திக்கிட்டு மேலும் மேலும் வளர எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுத்த கார்பரேஷனுக்கும் நம்ம இது மக்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வந்து எஸ்ஐஎஸ்ஓ, ஜோனல் ஆஃபீஸர், ஏஹெச்ஓ எல்லாருக்கும் வந்து இந்த தருணத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.